ஹரே கிருஷ்ணா. கீதாசாரம் பாகம் 10 கர்மயோகம் மெய்யறிவு பயன் தரும் பணிகள். படிப்படியாக பரிணாம வளர்ச்சியின் மூலம் ஒருவன் 84 லட்சம் உயிரின வகைகளை கடந்த பிறகுதான் பாரத வருஷம் எனப்படும் புனித மண்ணாகிய இந்தியாவில் பிறப்பான் என்று கற்றறிந்த முனிவர்கள் கூறுகிறார்கள். இவற்றில் 9 லட்சம் நீர்வாழ்வன, 20 லட்சம் தாவரம் போன்ற அசைவற்றவை, 11 லட்சம் பூச்சிகள் போலும் ஊர்வன, 10 லட்சம் பறவை இனங்கள், 30 லட்சம் மிருக இனங்கள் மற்றும் 4 லட்சம் மனித வகைகளும் அடங்கும். ஆவியாக உள்ள ஆத்மாவானது ஓர் உயிரினத்திலிருந்து மற்றொரு உயிரினத்திற்கு மாறிக்கொண்டே இருக்கும். உயிரோடு கூடிய உடலை தரித்தவன் இவ்வாறாக வெற்றிடமான இந்த பிரபஞ்சத்திற்குள் பன்னூறு ஆண்டுகளாக நகர்ந்து கொண்டே இருக்கிறான். நாம் மேற்குறிப்பிட்டதை போல் புண்ணிய பூமியாகிய பாரத நாட்டில் இறுதியாக பிறந்த ஒருவன் தன்னுணர்வால் அறிவினை பெற்ற பிறகு மற்றவர்களுக்கும் மிக உயர்ந்த அப்பயனை அளிக்க வேண்டும் என்று சைதன்ய சரிதாமிருதத்தில் கூறப்பட்டுள்ளது. வேறு எந்த நாட்டில் உள்ள மிகச்சிறந்த முனிவர்களாலும் ஆத்மாவை உணர்வதற்கு அவ்வளவு முயற்சி எடுக்கவில்லை. ஐயத்துக்கிடமின்றி மேற்கத்திய நாடுகளில் மக்கள் பருவுடலையும் மனதையும் மையமாக கொண்ட பௌதிக அறிவியலை வளர்ப்பதில் தங்களால் இயன்றவரை முயன்றுள்ளனர். மேற்கு நாடுகளில் அத்தகைய அறிவியல் வளர்ச்சி ஏற்பட்டுள்ள போதிலும் பொதுவாக மக்கள் அறிவியலின் கொடிய விளைவுகளால் துன்பப்படுகிறார்கள். ஏனெனில் ஆன்மீக அறிவை வளர்ப்பதில் அவர்கள் அவ்வளவாக கவலைப்படுவதே இல்லை. இறைவனின் செய்தி மேற்கத்திய நாடுகளில் உள்ள மிகச்சிறந்த சிந்தனையாளர்களின் செவியை அடைய வேண்டுமானால் அவர்கள் உடனடியாக இந்தியாவை நோக்கியே தங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். உலோகாயதம் எனும் நெருப்பை அணைத்து மனித இனத்தின் எதிர்காலத்தை ஒளிபெறச் செய்வதற்காக பரமபுருஷ பகவானாகிய கண்ணபிரான் பகவத்கீதையில் கர்மயோகத்தை, அதாவது மனவாசகம் கடந்த செயல்களை பற்றி விரிவாக விவாதம் செய்கிறார். பொருள் ஈட்டுதற்கு செய்யப்படும் பணிகளை குறிக்கும் கர்மயோகம் என்ற சொல்லுக்கும் இதற்கும் இடையில் நிறைய வேறுபாடு உண்டு. பகவத்கீதையின் பற்பல இடங்களில் பகவான் கிருஷ்ணர் புத்தியோகம் என்ற சொல்லை பயன்படுத்தியுள்ளார். அதன் பொருள் மனவாசகம் கடந்த மெய்யறிவுடன் கூடிய புத்திசாலித்தனமான செயல்கள் ஆகும். மேலும் புத்தியோகம் என்பது மெய்யறிவும் பக்தியும் நிறைந்த செயல்களை குறிப்பதே ஆகும். ஏனென்றால் பரமபுருஷ பகவான் ஆகிய கண்ணபிரான் தன்னுடைய பக்தர்களுக்கு தன்னை அடைய வழிவகுக்கிறார். மேலும் பிற இடங்களில் கூட இறைவன் பக்திமயமான செயல்களால் மட்டுமே அறியப்படக்கூடியவர் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே முடிவாக உலகியல் கருமங்களையும் அவற்றின் விளைவுகளையும் புத்தியோகம் அல்லது கர்மயோகத்தில் ஈடுபடுவதன் மூலம்தான் களைய முடியும். அதாவது மெய்யறிவின் பயன்களுடன் கூடிய புத்திசாலித்தனமான செயல்களில் ஈடுபடுவதனால் உலகியல் கர்மங்களை களைய முடியும். பகவத்கீதையின் இரண்டாவது அத்தியாயத்தில் பரமபுருஷ பகவான் கண்ணன் பின்வருமாறு கூறுகிறார். இதுவரை மெய்யறிவை நான் உனக்கு விளக்கினேன். இனி அம்மெய்யறிவுடன் செயல்படுவது எப்படி என்பதை விளக்குவேன். இவ்வாறாக செயல்படுவதன் மூலம் நீ சாதாரணமாக செயல்களினால் ஏற்படும் உலகிய பந்தத்தை களையலாம். இந்த முறையின் மூலம் எந்த விதமான இழப்போ குறைவோ இல்லை. மெய்யறிவின் பயன்களோடு பணிபுரிவதென்றால் பகவான் கிருஷ்ணரை வழிபடும் செயல்களில் ஈடுபடுவது ஆகும். மேலும் அந்த பக்தியூட்டும் செயல்களை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இணைப்பது எப்படி என்பது பகவத்கீதையில் விளக்கப்பட்டுள்ளது. இதே பக்தியூட்டும் செயல்களும் அறிவை வளர்க்கும் கலாச்சாரமும் சேரும் பொழுது ஞான யோகம் என்று நுட்பமாக அழைக்கப்படுகிறது. ஆனால் அதே பக்தியூட்டும் செயல்கள் அனைத்து விதமான செயல்களையும் அறிவையும் கடந்து நிற்கும் நிலையில் அது தூய்மையான பக்தி தொண்டு அல்லது பக்தி யோகம் என்று அழைக்கப்படுகிறது. நாம் இந்த உலகில் செய்யும் செயல்கள் பலதரப்பட்ட தனிப்பட்ட விளைவுகளை அளிக்கின்றன. நாம் அந்த விளைவுகளை அல்லது பலன்களை அனுபவிக்க நினைக்கும் போது இன்னும் பல விளைவுகளை உருவாக்குகின்றன. இவ்வாறாக செயல்களும் அவற்றின் விளைவுகளும் நிறைந்த ஒரு பெரிய மரத்தை நாம் உருவாக்குகிறோம். அந்த மரம் அதிலுள்ள செயல்களுக்கும் அவற்றின் விளைவுகளுக்கும் தகுந்தாற்போல் பலன்களை கொடுக்கின்றன. அந்த பலன்களை அனுபவிக்கும் நாம் செயல் மற்றும் அதன் பயனால் ஆகிய மரத்தின் பிடிப்பில் அகப்பட்டுக் கொள்கிறோம். இவ்வாறாக ஒவ்வொரு பிறப்பிலும் ஜீவாத்மாவானது பலன்களை ஏற்படுத்தி அவற்றை அனுபவிக்கும் வகையில் நம்மை கட்டுப்படுத்தி விடுகிறது. செயல் மற்றும் எதிர் செயல்கள் என்னும் கட்டுப்பாட்டிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு நமக்கு மிகச்சிறிய அளவிலேயே உள்ளது. உலகியல் செயல்களை துறந்து சன்னியாசியாகவோ துறவியாகவோ வாழ்ந்தால் கூட தன்னுடைய வயிற்று பசியை தீர்ப்பதற்காகவாவது ஒருவன் செயல்பட்டே ஆக வேண்டும். எனவே செயல்படுவதை தவிர வேறு வழி என்பதே இல்லை. அதாவது ஒருவன் பணி செய்வதை துறப்பதென்பது இயலாத காரியம். வயிற்றுப்பாட்டிற்காகவாவது ஒருவன் செயல்பட்டுத்தான் தீர வேண்டும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.